நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள வடுவூர் ஏரி. இது எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டில் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி தாலுக்காவில் கரெக்டாக தஞ்சாவூர்லேருந்து மன்னார்குடி செல்லும் வழியில் இருக்குது. பாருங்க, இங்கே வந்து நிறைய பறவைகள் இருக்குது. இந்த ஏரி வந்து உருவாக்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு உருவாக்கியிருக்காங்க. இந்த ஏரிக்கு வந்து மேட்டூர் அணையிலேருந்து தண்ணி வருது. நவம்பர் மற்றும் டிசம்பர் மாசத்துல தான் இங்கே நிறைய பறவைகள் வருது. அந்த ரெண்டு மாசத்துல மட்டும் இருபத்தி எட்டாயிரம் பேர் இங்க வந்து கண்டு கழிச்சிருக்காங்க. இங்க பாருங்க எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க, நூத்தி இருபத்தி எட்டு புள்ளி பத்து ஹெக்டேர் அளவு சுற்றளவு உள்ளது. இங்க வந்து ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்காவில இருந்து தான் நிறைய பறவையினங்கள் வருது. இந்த பறவையினங்கள் நிறைய நாற்பதுக்கும் மேற்பட்ட பறவையினங்கள் இங்க வருது. நீங்க கண்டிப்பா இங்க வந்து பாருங்க. இங்க வந்து தஞ்சாவூர்ல இருந்து வரலாம், மன்னார்குடியில இருந்து வரலாம். தண்ணி இப்போ ஃபுல்லா இருக்கு. நவம்பர் டிசம்பர் மாசத்துல தான் தண்ணி அதிகமா இருக்கும். இங்க பாருங்க, தண்ணி ஃபுல்லா இருக்கு. இந்த பறவையினங்கள் காமிக்கணும். இந்த வடுவூர் பறவைகள் சரணாலயத்துக்கு நிறைய பறவைகள் வருது. அருவாள் மூக்கன், மஞ்சள் மூக்கு நாரை, கூலக்கடா, ஊசி வால் வாத்து, நீர்க்காகம், இழுவை, துடுப்பு வாயன், பாம்பு தாரா, ராம நாமக்கோழி, நத்தக்குத்தி நாரை, நீலவால் தாளக்கோழி, இது மாதிரி நாற்பதுக்கும் மேற்பட்ட பறவையினங்கள் இங்கே வருது. நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதம் தான் புலம்பெயர் பறவைகளுக்கு மிகவும் பிடித்தமான இடம். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா காலையில் வந்தீங்கன்னா மதியம் வரைக்கும் இருக்கலாம். மதியம் வரைக்கும் இருந்துட்டு பறவைகள்லாம் பார்த்துட்டு நல்லா போகலாம். இயற்கையான ரம்மியமான சூழல் அமைஞ்சிருக்கு. இங்கு பறவைகளை பார்க்கறதுக்காக வனத்துறை சார்பாக கண்காணிப்பு கோபுரம் அமைச்சிருக்காங்க பாருங்க. இதில் ஏறி நம்ம பார்த்தோம்னா பறவைகள் நல்லா திருப்தியாக பார்க்கலாம். இதுதாங்க தஞ்சை டு மண்ணி சாலை. தஞ்சாவூரிலிருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும் மன்னார்குடியிலிருந்து பதினாலு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இதான் முகப்பு தோற்றம் எப்படி இருக்கு பாருங்க.
இது தினந்தோறும் சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. இந்த நவம்பர் டிசம்பர் மாதத்துல தான் வருவாங்க. இந்த ரோடு வந்து கோடியக்கரை டு தஞ்சாவூர் மாநில நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. அதை கரெக்டாக ஞாபகம் வச்சுங்க. தமிழ்நாடு அரசோட வனத்துறையோட கட்டுப்பாட்டில் இருக்குது இந்த சரணாலயம், வடுவூர் பறவைகள் சரணாலயம். பாருங்க எவ்வளோ அழகாக ரம்மியமாக இருக்கு பாருங்க. பறவைகள் வந்து இடம்பெயர்வது வந்து ஒரு பருவகால நிகழ்வு தான். ஐரோப்பா, வட அமெரிக்கா போன்ற நாடுகளில் வந்து வெப்பநிலை வந்து அதிகமாக இருக்கும்போது பறவைகள் வந்து மிகவும் சாதகமான தட்பவெப்ப நிலைக்கு நகரும், தன் நகர்த்திக்கும். அந்த டயத்தில் அதுக்கு உணவு, தங்குற இடம், இனப்பெருக்கத்திற்கு ஏற்ற சூழ்நிலையை இந்த இடம் வழங்குது. இந்த பகுதியில் உள்ள ஈர நிலம் வந்து புலம்பெயர்ந்த பறவைகளுக்கு வந்து மிகவும் ஏற்றதாக இருக்குது. அதனால தான் இந்த பறவைகள்லாம் இங்கே வந்து நிறைய பற பறவைகள் இங்கே வந்து தங்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பறவைகளோட கழிவு இருக்கு பாருங்க, அது வந்து இந்த பாசன நீர் வந்து வளமாக மாற்றுது. அதனால இந்த பகுதியில் உள்ள விவசாயிகளும் இந்த பறவைகளை ரொம்ப ரொம்ப விரும்புகிறாங்க. இந்த பறவையோட வருகையை ரொம்ப ரொம்ப விரும்புகிறாங்க. நண்பர்களே, இங்கே இந்த பறவையோட என்னென்ன பறவைகள் இங்கே வருதோ எல்லா எல்லா பறவைகளுடைய பேரையும் இங்கே போட்டிருக்காங்க. அது வந்தீங்கன்னா பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. இது இந்த இங்கே உள்ள பறவைகள் தான். இந்த பறவைகளோட பேரை மென்ஷன் பண்ணி வரிசையாக போர்டு வச்சுருக்காங்க. பாருங்க, இங்கே பைக்கு போட்டிங்கன்னா டூ வீலர் பார்க்கிங்க்கு இருபது ரூபா வாங்குறாங்க. இது ஒரு நடைபாதை. இந்த வழியாக போனீங்கன்னா நீங்கள் பறவைகளை வரிசையாக பார்க்கலாம். அதாவது உங்களுக்கு இந்த நவம்பர் டிசம்பர் மாதங்கள் போனாக்கா பார்க்கலாம். மற்ற டயத்தில் போனாக்கா பறவைகள் பார்க்க இந்த அளவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்காது. பறவைகளோட பேரை வரிசையாக மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. நடைபாதை வந்து இப்படி இந்த ஏரியை சுற்றி அப்படி வருது.
கரும்பச்சை இலைக்கோழி. இதன் உடல் கருமை நிறமுடைய இதன் உடல் மற்றும் கழுத்து பகுதி பளபளப்பான கருமை கலந்த நீல நிறமுடையது. உடலின் பின்பகுதி மற்றும் மேல் இறக்கை பகுதிகள் பளபளப்பான பச்சை நிறமுடையது. இந்தியா, பா பாகிஸ்தான், வங்காளதேசம், மியான்மர், சீனா, தாய்லாந்து, கம்போடியா, நேபாளம் மற்றும் இந்தோனேஷியாவில் இருக்கும். இது எங்கே வாழ்னா நன்னீர் பகுதி மற்றும் புல்வெளியில் அதிகம் காணப்படும். இங்க பாருங்க, கரும்பச்சை இலைக்கோழி, கரும்பச்சை இலைக்கோழி, மஞ்சள் முக்கு ஆக்காட்டி.
ஆனால் பச்சை நிறமாக இருக்குது அந்த தண்ணியெல்லாம்.
ம் உங்களுக்கு தெரியுது அப்படி.
பார்த்தீங்களா? இங்கே பாருங்க. அப்படியா?
அந்த பச்சை டார்க் அடிக்கிற மாதிரி தெரியுது.
ம்.
வேட்டையாடுதல் இந்த பகுதியில் முற்றிலும் தடை செய்யப்பட்டிருக்கு. கவர்மெண்டாலேயே தடை செய்யப்பட்டிருக்கு. வடுவூர் பறவைகள் சரணாலயம் இது ஒரு சின்ன ஊர் தான். விவசாய நிலங்கள் அதிகமாக இருக்குது. ஏராளமாக நெல்லும் விளையுது. நல்ல ஒரு ரம்மியமான சூழல். கண்டிப்பாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து பார்த்துட்டு போங்க.